வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கர்நாடகா மாநிலத்தில் ஹாசன் அப்படிங்கிற ஒரு மாவட்டம் இருக்குல்ல, அந்த மாவட்டத்தில் ஒரே மாசத்துல 18 பேர் மாரடைப்பில் இறந்து போயிருக்காங்க. 18 பேர். அதுவும் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் இளம் வயதினர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக்கிங் ரிப்போர்ட் வெளியானுச்சு. உடனே சில பேர் சோசியல் மீடியாவில் இந்த இளம் வயதினர் மாரடைப்பு ஆறதுக்கும் கொரோனா தடுப்பூசிக்கு லிங்க் இருக்கு, கோவிட் ஊசி போட்டதுனால தான் மாரடைப்பு நிகழுது அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததை அடிச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே ICMR இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பார்த்தீங்கன்னா இதில் வந்து தலையிட்டு ஆய்வுகளை நடத்தி இப்போ அவங்க ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. மாரடைப்புக்கும் கொரோனா தடுப்பூசிக்கும் எந்த வகையிலையும் சம்மந்தம் கிடையாது, துளியும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ICMR கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு ரிப்போர்ட் வெளியிட்டிருக்காங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போகிறோம்? டாபிக் 2, தமிழ்நாடு காங்கிரஸ் சில நாட்களுக்கு முன்பாக மத்திய அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் இந்தியாவுடைய வரைபடத்தை தவறாக பயன்படுத்தியிருந்தாங்க. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இல்லாமல் இந்தியன் மேப்பை வெளியிட்டிருந்தாங்க. அதாவது ஜம்மு காஷ்மீரில் பாதி தான் இருந்துச்சு, பாதி இல்லை. இது ஒரு பெரிய விமர்சனமானுச்சு. அண்ணாமலை கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருந்தார். தமிழக காங்கிரஸ் முடிஞ்ச அடுத்து இப்போ கேரளா காங்கிரஸ் அதே மாதிரி ஒரு தப்பை பண்ணியிருக்காங்க. பிரைம் மினிஸ்டருடைய வெளிநாட்டு பயணத்தை விமர்சனம் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் ஒரு வீடியோ வெளியிட, அதில் அதே மாதிரி பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் நம்ம இந்திய மேப்பில் இல்லாமல் மேப்பை பயன்படுத்தியிருக்காங்க. என்ன எல்லா காங்கிரஸ் கட்சியினரும் எல்லா மாநில காங்கிரஸும் சொல்லி வச்ச மாதிரி இந்தியாவுடைய வரைபடத்தை தவறாக போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, வேணும்னே பண்ணுறீங்களா இல்லை ஏதாவது ஆக்சிடெண்ட்டாக நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இதை விசாரிக்கணும் அப்படின்னு பாஜக குரல் எழுப்புறாங்க. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்னா, விருதுநகர் சாத்தூர் அருகே பட்டாசு ஆலை வெடி விபத்தில் 9 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. இப்போ ஹாஸ்பிட்டலில் 4 பேர் வந்து ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. இப்போ இந்த வெடி விபத்தில், பட்டாசு ஆலை வெடி விபத்தில் இறந்து போனவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்களே, அவங்க போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. நிவாரணம் கோரி உறவினர்கள் போராட்டம். அந்த பட்டாசு ஆலை உரிமையாளர் 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் இழப்பீடு வழங்க கோரி உறவினர்கள் போராட்டம் நடத்தியிருக்காங்க. அப்போ எஸ்பி அந்த போராட்டத்தில் பேசினது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாக மாறி இருக்கு. எஸ்பி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒழுங்கா இருக்கணும், கோஷம் போட்டா வேற மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டும் தொனியில் எஸ்பி பேசியதாக இப்ப மீடியாக்கள் செய்தி வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய டிபேட்டா வந்து மாறி இருக்கு. அடுத்த விஷயம் என்னன்னா, அண்ணாமலை டே 1ல இருந்தே ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காரு. காவல்துறையினருக்கு மன அழுத்தம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும், ஏன்னா ஒர்க் ப்ரெஷர் அப்படிங்கிறது இருக்கும். இந்த கேஸை இப்போக்குள்ள வந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர் அதிகாரிகள் தனக்கு கீழே இருக்கக்கூடிய காவலர்களுக்கு அழுத்தம் கொடுப்பாங்க, அவங்க அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய காவலர்களுக்கு அழுத்தம் கொடுப்பாங்க. இது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி. அப்போ இது மாதிரியான மன அழுத்தம் ஏற்படுவதை தவிர்க்க என்ன பண்ணணும், கேஸை இப்போக்குள்ள முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு டெட்லைனும் ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது.
அப்படி டெட்லைன் ஃபிக்ஸ் பண்ணுறதுனால தான் அதுக்குள்ளே எந்த ஒரு துப்பும் கிடைக்கல அப்படின்னா சரி அப்பாவிகளை வந்து அப்பாவிகள் மேலே கேஸ் போட்டு அது மாதிரி அவங்க பாதிக்கப்படுறது அதிகமாகுது. அதனால டெட்லைன் வந்து ஃபிக்ஸ் பண்ணாமல் அறிவியல் முறையை பயன்படுத்தி இன்வெஸ்டிகேஷன் நடத்தி டெஃபினட்டாக புலனாய்வு செய்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு அண்ணாமலை டே 1லேருந்து சொல்லிக்கிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் காவல்துறை ரிஃபார்மை பற்றி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேசின அரசியல் தலைவர்னா அது அண்ணாமலை தான். போலீஸ் ரிஃபார்ம் வந்து கொண்டு வரணும். அதாவது வீக்கெண்டுனா காவலர்களுக்கு விடுமுறை கொடுக்கணும், மற்றவர்கள் மாதிரி காவலர்களுக்கு விடுமுறை கொடுக்கணும். 8 மணி நேரம் தான் டியூட்டி அப்படிங்கிறது காவலர்களுக்கும் இருக்கணும். சுழற்சி முறையில் இப்போ 8 மணி நேரம் ஒரு காவலர் வேலை பார்க்குறாரு அப்படின்னா அவரை வந்து லீவ் பண்ணிட்டு அடுத்து ஒருத்தங்களுக்கு டியூட்டி போடுறது. இது மாதிரி சுழற்சி முறையில் வந்து எப்படி ஒரு கம்பெனியில் ஷிஃப்டிங் நடக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு நான் கொண்டு வருவேன் bjp ஆட்சி வந்துச்சுன்னா. இப்போ இருக்கக்கூடிய தமிழக அரசாங்கம் இதற்கான ஸ்டெப்பை எடுக்கணும். காவல்துறையினருக்கு ரிஃபார்ம்ஸை கொண்டு வரது, காவல்துறையில் ரிஃபார்மை கொண்டு வரது ரொம்ப காலத்தின் கட்டாயம் அப்படின்னு அண்ணாமலை டே 1லேருந்து பேசிக்கிருக்காரு. இப்போ அண்ணாமலையுடைய அந்த குரலுக்கு ஆதரவுகள் பெருகி வருது. அண்ணாமலை அன்னைக்கே சொன்னார், அதை இனிமேலாவது கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ரிஃபார்மை கொண்டு வர பார்க்கணும் அப்படின்னு பொதுமக்களும் குரல் எழுப்புறாங்க. இப்போ கூட பாருங்க என்ன நடந்திருக்குன்னா, திருநெல்வேலியில 17 வயது ஒரு பையனை வந்து காவல்துறை தாக்கியதாக சிலர் வந்து புகார் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பாவை தேடி காவல்துறை வந்திருக்காங்க, அப்பா இல்லை, சரி அதுக்கு அப்பாவுக்கு பதிலாக மகனை அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அடிச்சிருக்காங்க அப்படின்னு இப்போ ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. எஸ்பி என்ன சொல்றாருன்னா, இல்லை அப்படிப்பட்ட இன்சிடென்டே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பி மறுத்திருக்காரு. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு டிபேட் நடந்துக்கு இருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல ஒரு எஸ்எஸ்ஐ பார்த்தீங்கன்னா இறந்து போயிருக்காங்க. நைட்டு ரோந்து பணி போயிட்டு நைட்டு ஒரு 2 மணி போல் போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்காங்க. ரோந்து பணி முடிச்சதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் வந்து ஓய்வறையில் ஓய்வு எடுப்பதற்காக போயிருக்காங்க. ரொம்ப நேரத்துக்கு பிறகு அவங்க வெளியே வரவே இல்லை. என்னன்னு போய் பார்த்தா அவங்க இறந்துருக்காங்க, மாரடைப்பு காரணமாக இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறந்து போன எஸ்எஸ்ஐ உடைய சிஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆவேசமாக பேசுகிறாங்க. பணிச்சுமை காரணமாக தான் வந்து என்னுடைய சகோதரி வந்து இறந்து போயிட்டாங்க, அதனால தான் உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, ஒர்க் ப்ரெஷர் காரணமாக மன அழுத்தம் ஏற்பட்டு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு அப்படின்னு அந்த இறந்து போன எஸ்எஸ்ஐ உடைய சகோதரி பேட்டி கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த எல்லா செய்திகளையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒர்க் ப்ரெஷர் அப்படிங்கிறது காவல்துறையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இயல்பாக உருவாகுது. அப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படின்னா அண்ணாமலை சொல்கிற மாதிரி காவல்துறையில் ரிஃபார்மை கொண்டு வரது காலத்தின் கட்டாயம். வீக்கெண்டுனா லீவு, 8 மணி நேரம் 10 மணி நேரம் தான் டியூட்டி ஒரு நாளைக்கு அப்படிங்கிற இது மாதிரியான ரிஃபார்மை கொண்டு வரது தான் சால சிறந்தது. தமிழக அரசாங்கம் அதை நோக்கி இனிமேலாவது டிராவல் பண்ணணும் அப்படின்னு பொதுமக்கள் கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஒருத்தங்க இந்த சீரியல்ல எல்லாம் வருவாங்க தெரியுமா, விசிகாவுடைய சப்போர்ட்டர் கூட, அவங்க பார்த்தீங்கன்னா இந்த அஜித்குமார் அப்படிங்கிற இளைஞர் லாக்அப் டெத் ஆயிருக்காருல்ல, அது தொடர்பாக அவங்க பேசும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தில் பாஜக ஆளக்கூடிய மாநிலத்தில் ஒரு வருஷத்துக்கு 500 லாக்அப் டெத் வந்து நடக்குது, அதை பற்றியெல்லாம் ஏன் பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க ஆவேசமாக பேசுகிறாங்க. தமிழகத்தில் ஏன் லாக்அப் டெத் நடக்குது, லாஸ்ட்டு 4 இயர்ஸில் 24 நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி கேள்வி கேட்டால் ஃபஸ்ட்டு நம்ம மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணணும், அதை விட்டுட்டு உத்தரப்பிரதேசத்தில் அவ்வளோ நடந்திருக்கு, மத்திய பிரதேசத்தில் அவ்வளோ நடந்திருக்கு, ஏன் அதை பற்றி கேள்வி கேட்கல அப்படின்னு சொல்றது சரியான வாதமாக இருக்காது அப்படின்னு பாஜகவினர் செக்க வைக்கிறாங்க. இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, ஜெய் ஹிந்த்.